கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி. பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆரின் 37வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. முன்னதாக கட்சியின் மாவட்ட அலுவலகம் முன்பு வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஓசூர் மாநகர கிழக்கு பகுதி கழகச் செயலாளர் ராஜு தலைமையிலான ராயக்கோட்டை சாலை சந்திப்பில் அமைந்துள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் பிரம்மாண்ட மாலை அணிவித்து கற்பூரம் ஏற்றி வழிபாடுகள் நடத்திய பிறகு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து 2 நிமிடம் மௌனம் அனுசரித்த பின்னர் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை மலர செய்வது என அனைத்து அதிமுகவினரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் ஓசூர் பகுதி செயலாளர் அசோக் ரெட்டி, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட இணைச் செயலாளர் ஜெயபிரகாஷ், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னை கிருஷ்ணன், முன்னாள் நகர செயலாளர் மாமன்ற உறுப்பினர் நாராயணன், மாவட்ட துணை செயலாளர் மதன், அண்ணா தொழில் சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மாவட்ட இணைச் செயலாளர் அலமேலு, ஓசூர் மாமன்ற உறுப்பினர் குபேரன் என்கின்ற சங்கர், வட்டக்கழக செயலாளர்கள் கும்மி என்கின்ற ஹேமகுமார், ரகுமான், ஹரிபிரசாத், சிவகுமார், சூடப்பா, ஆனந்தபாபு, கிழக்கு பகுதி அவை தலைவர் நடராஜ், ஓசூர் நகராட்சி முன்னாள் கவுன்சிலர் சுரேஷ் பாபு, மாவட்ட பிரதிநிதி அச்சு என்கின்ற லட்சுமணன், சார்பணி மாவட்ட நிர்வாகிகள் தவமணி, முத்துராஜ், லோகநாதன், பாலுசாமி, பொதுக்குழு உறுப்பினர் குமார், கழக நிர்வாகிகள் ஆதி, பிரசாந்த், சந்துரு, புனித், கார்த்தி, சந்தோஷ், சாமிநாதன், பழனி, ஜெக்கு, 14வது வார்டு நிர்வாகி மனோ மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு கிழக்கு பகுதி செயலாளர் மஞ்சுநாத், கிழக்கு பகுதி நிர்வாகி நவீன், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட சார்பு அணி, மாவட்ட நகர ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.